அப்போது கோச்சார் ரீதியாக நான் பெருசாக ஏற்றமான பலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான அமைப்பு பலமாக இல்லை. எதை பண்ணாலுமே கொஞ்சம் சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் நகர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள கோச்சார நிலைகள் தற்பொழுது உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கிடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. சரிங்களா? மற்றபடி வேறு எந்த அமைப்பும் நான் பெருசாக சிறப்புன்னு சொல்லி சொல்கிற அளவில் கிடையாதுங்க. சரிங்களா? அன்பு நண்பர்களே, உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம், தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், உறவுகள், இந்த மாதிரியான முக்கிய விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நிதானமாக நகர்வது நல்லது.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த 12 மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. 2025 புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%, அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க. அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த 12 மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு 2025 எப்படி இருக்குது அப்படிங்கிறத 4 கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போகிறோங்க. அதனால் இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
Kumbam கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க, இந்த ஆண்டு ஜென்ம ராசியிலிருந்து சனி வெளியில் போகிறார். இதன் மூலம் உங்களுக்கு ஜென்ம சனி நிறைவு பெற்று பாத சனிக்குள்ளாக போகுதுங்க. ஆனால் ஏழரை சனி முடிகிறதுக்கு இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. சரிங்களா? ஆனால் அதை ஈடுகட்டும் விதமாக மீண்டும் ஜென்ம ராசிக்குள்ளாக இந்த ஆண்டு ராகுவும் வருகிறார். அதே போல் 5ல் குரு பெயர்ச்சியாகி மே மாதத்துலேருந்து ராசியை குரு பார்ப்பார். இது இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுங்களேன், டு பி ஃப்ராங்க், Shani, Rahu, Ketu இந்த 3 கிரகங்களும் கோச்சார அடிப்படையில் உங்களுக்கு பலமாக இல்லை அல்லது சரியாக இல்லை. அப்போது கோச்சார் ரீதியாக நான் பெருசாக ஏற்றமான பலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான அமைப்பு பலமாக இல்லை. எதை பண்ணாலுமே கொஞ்சம் சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் நகர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள கோச்சார நிலைகள் தற்பொழுது உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட், நம்ம என்னென்ன மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக மே மாதத்துக்கு பிறகு கல்யாணத்துக்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும்.
ஜென்ம ராசியிலிருந்து சனி விலகிறதுனால இது நாள் வரையிலும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். ஆக திருமண அமைப்புகளுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் ப்ராசஸில் ரொம்ப தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சிரமங்களை எல்லாம் கடந்து தடைகளை எல்லாம் கடந்து தான் அந்த திருமண அமைப்புகளும் கைகூடி வரும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் உள் வாங்கிக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகளும் மிக சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக கல்யாணம், குழந்தை பாக்கியம் இது ரெண்டும் உண்டு. இந்த லவ் அமைப்புகளில் இருந்து அந்த தடைகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு காதல் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆண்டோட செகண்ட் ஆஃப் உங்களுக்கு விளங்குகின்றதுங்க. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பூர்வீக சொத்துக்கள் அதில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு அப்படி இப்படி கொஞ்சம் பேசி கீசி உங்களுக்கு சாதகமாக அப்படி திரும்புகிற மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் ஒரு மேன்மையாக இருக்கும். அப்போது பிள்ளைகளை முன்னிலைப்படுத்தி நீங்கள் கொஞ்சம் பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கிடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. சரிங்களா? மற்றபடி வேறு எந்த அமைப்பும் நான் பெருசாக சிறப்புன்னு சொல்லி சொல்கிற அளவில் கிடையாதுங்க. சரிங்களா? அன்பு நண்பர்களே, உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உணவு பழக்க வழக்கங்களை சரியாக வச்சுக்கிடுங்க. ஏற்கனவே ஆல்ரெடி ஏதாவது உடம்பு முடியாமல் மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் வேலை வேலைக்கு கரெக்டாக எடுத்துக்கிட வேண்டியது அவசியம். விட்டகுறை தொட்டகுறை அப்படின்னு உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் விட்டுருக்கீங்கன்னா அது ஏதாவது ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். First point. ரெண்டாவது அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பண விஷயங்களில் கொஞ்சம் அகலக்கால் வைக்கிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கடன் தொந்தரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் கூடுமான வரையிலும் தேவையில்லாத கடன் தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு தான் முயற்சி செய்யணுமே தவிர எதிலையாவது அகலக்கால் வச்சு மீண்டும் மீண்டும் கடன்களுக்குள்ள போய் மாட்டிக்கிடாதீங்க. ஏன்னா கடனை விரிவுபடுத்துகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றதுங்க. அதனால் அதை ஒன்று மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக தொழில் சார்ந்து எந்த நிலையிலும் அகலக்கால் வைக்காதீங்க. ஒருவேளை சுயஜாதகம் நல்லா இருக்குது, பலமாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க. ஏன்னா கோச்சாரத்தை தாண்டி சுயஜாதகம் தான் உங்களை காப்பாற்றும். அதனால் அது நல்லா இருக்குன்னா ஓகே. ஆனால் சுயஜாதகமும் வலுப்பெறவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் எந்த நிலையிலும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைப்பதை தவிர்த்து கொள்ளுவது சாலச் சிறந்தது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் அதில் போயிட்டு வம்பில் மாட்டிக்கிற வேலை வேண்டாம். கடன் அமைப்புகளை அதை அதிகப்படுத்திடும். முதலீடு போட்டிங்கன்னா தொழிலில் பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க. உத்தியோகத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லதுங்க. நான் பெருசாக அப்படி வரணும் இப்படி வரணும் எதையாவது பண்ணி ஓவர் கான்ஃபிடென்ட்ல எதையாவது பண்ணி மாட்டிக்கிட வேண்டாம். சரிங்களா? நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறது என்னென்னா அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம், தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், உறவுகள், இந்த மாதிரியான முக்கிய விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நிதானமாக நகர்வது நல்லது. அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. இதை முடிச்சு கொடுக்குறேன், அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேறு யாருக்காகவும் ஜவாப் ஜாமீன் போட்டு பணத்தை வாங்கி கொடுக்காதீங்க. தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த நிலையிலும் இது உங்களுக்கு ஒரு பெரிய யோக காலகட்டம் இல்லை. கூடுமானம் வரையிலும் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. கால பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது அதை விட தலை சிறந்த பரிகாரமாக அமையும். ஆக அன்பு நண்பர்களே, கும்பராசி நேயர்கள் தயவு செஞ்சு இந்த வருஷம் வளரணும்னு ஆசைப்படாதீங்க. இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுங்க, சரிங்களா? அது எல்லா விஷயத்துக்கு என்னடா இப்படி சுருக்கமாக முடிச்சிட்டேன்னு கேட்டிங்கன்னா, எதிலும் பெரிதாக சொல்லுகின்ற அளவுக்கு நற்பலன்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இல்லைங்க. அதனால் இருக்கிறத வச்சு வண்டியை மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறது மிக மிக நல்லது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.